ஹாய், இங்கே பாருங்கள், நம்ம எப்படி கார்டனை டெக்கரேட்டிவாக வச்சுக்கலாம், கலர்ஃபுல்லாக வச்சுக்கலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் வந்து ரொம்ப கம்மி விலைக்கே கிடைக்குது வெளியே. 40 ருபீஸ் 50 ருபீஸ்க்கே கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா வீட்லேயே இந்த மாதிரி கல் சூஸ் பண்ணி பெயிண்ட் அடித்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சூஸ் பண்ணுற பெயிண்ட்டு வந்து அக்ரலிக் பெயிண்ட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வாட்டர்லாம் ஊற்றும் போது கூட அது கரைஞ்சி போகாது, லைஃப் வரும். இந்த மாதிரி நீங்கள் நம்ம இந்த மாதிரி கல் எதில் போடணும்னா அகலமான தொட்டியில் வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி காலியாக இடம் தெரியும், அந்த மாதிரி இடத்த வந்து ஃபில் பண்ணிடலாம். இந்த மாதிரி போடுறதுனால கார்டனும் அப்படியே கலர்ஃபுல்லாக தெரியும். அது இல்லாமல் கொசுவும் வந்து அதில் நிற்காது, அதிகமாக கொசு வராது. இந்த மாதிரி போட்டு வச்சோன்னா இந்த மாதிரி போட்டு அங்கே ஒரு பாட்டில் கல் போட்டு வாட்டர் வச்சுருக்கா பாருங்கள். அந்த மாதிரி வைக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் டெக்கரேட்டிவாக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம காலியாக எம்டியாக தெரியுது பாருங்கள், செடி வச்சுமே இந்த பாட்டில் எவ்வளோ இடம் மீதி இருக்குது. இதில் கொச்ச கொச்சன்னு செடி வச்சு விட்றது, புல் வளர விட்றதெல்லாம் பார்க்குறதுக்கே நல்லாவே இருக்காது கார்டனு. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கல்லுலாம் போட்டு அடுக்கி கலர்ஃபுல்லாக வைக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு பேக்கெட் 40 ருபீஸ்க்கு வாங்கினேன். ஆனால் இதோட கம்மி ப்ரைஸ்க்கே வெளியெல்லாம் கிடைக்கும். இதுவே 2 பேக்கெட் வாங்கினா இது ஃபுல்லாக வந்திருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணலாம், பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நிறைய வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்னு ஒன்று வாங்கினேன். ஆனால் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்தது இது கார்டனுக்கு. கார்டன் அப்படியே க்ரீனாக இருக்கவும் இது கலர்ஃபுல்லாக இருக்கவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இன்னுமே இதில் நிறைய பண்ணலாம். நான் போக போக வீடியோ நிறைய போடுறேன் கார்டனை எப்படிலாம் டெக்கரேட்டிவாக வச்சுக்கணும்னு. அது பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா 3 செடி வந்து, அது வந்து கொத்தவரங்காய் செடி. இங்கே பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஒரு ஃப்ளவர் தான், கொத்து கொத்தாக தொங்கும் மதுமால்ட்டி பிளான்ட். அதுதான் இந்த மாதிரி இதில் வச்சுருக்கேன். அப்புறமா இதில் பாருங்கள், இதெல்லாமே நார்மல் நம்ம யூஸ் பண்ணி தூக்கி போடுற வாட்டர் கேனில் தான் பண்ணது. இது வந்து காஃபிக்கு குடித்தா கொடுப்பாங்கல்ல சில கடையில், இந்த மாதிரி மட்டில் கொடுப்பாங்க கப்பெல்லாம், அதில் நான் பண்ணியிருக்கேன். இது வந்து சுகர்லாம் கொடுப்பாங்கல்ல மெடிக்கலில், நாட்டு சக்கரை கொடுப்பாங்க, அதை எடுத்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து பேர்ட்ஸோட பாட்டு தான், அதை எடுத்து பெயிண்ட் பண்ணி இந்த மாதிரி ஹேங்கிங் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நர்சரியில் நம்ம குட்டி குட்டி பிளான்ட்டு வாங்குவோம்ல, அதெல்லாம் நான் சேவ் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி அதில் ஃபுல்லாக எமோஜி போட்டு வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ தான் மாடர்னாக பெயிண்ட் அடித்தாலும் இந்த எமோஜி பார்க்குறப்போ நம்ம பெயிண்ட் பண்ணுறதுக்கும் அது ரொம்ப ஈஸி. கொச்ச கொச்சன்னு மாடலும் அதுக்கு தேவையில்லை, டைமும் ஆகாது. எமோஜி வரைகிறது வந்து ரொம்ப ஈஸி. கார்டனுக்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், பொம்மைங்கள்லாம் உட்காந்துருக்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், மணி பிளான்ட்டுமே ரொம்ப சிம்பிளாக தான் செட் பண்ணியிருக்கேன். ஆனால் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அவ்வளோதான். Thank you, bye. இது வந்து சும்மா என்னோட பையன் வந்து பபுள்ஸ் இது பண்ணிகிட்டு இருந்தான், அதை நான் வீடியோவாக எடுத்தேன்.